இன்றைக்கி வந்து ஒரு டாப் 10 இல்லைன்னா டாப் 5 டைரக்டர் லிஸ்ட்டில் வந்து ஏறக்குறைய அட்லி வந்துட்டார். அவருடைய சமீபத்திய பேட்டி கூட ஒன்று பார்த்துருந்தேன். பார்த்தேன். அதில் வந்து குறிப்பாக அவர் மீது தொடர்ந்து வைக்கப்பட விமர்சனம் என்னென்னா, இந்த படத்துலேருந்து அதை உருவிட்டார், அதை காப்பி அடிச்சிட்டார், இதுலேருந்து சத்திரியனை தூக்கி தூக்கி இந்த படம் பண்ணிட்டார், மௌன ராகத்தை தூக்கி வந்து அந்த படமாக பண்ணிட்டாருன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்து அதுக்கு ஒரு நேரடியாக ஒரு பதிலே சொல்லிட்டார். நான் யாரும் எதையும் காப்பி அடிக்கலை, நான் இன்ஸ்பயர் ஆகி எடுத்தேன் அப்படின்ட்டு சொல்லி முடிச்சிட்டார். ஆனாலும் வந்து இந்த சர்ச்சை இருக்கும் பொழுது நீங்கள் ஜவானே அப்படி தான் 69வது படம் சங்கர் இயக்கத்தில் விஜய் நடிக்கிற மாதிரியான இன்னொரு முழுமையான ஒரு கட்டத்தை வந்து முடியல வந்து அது அது ஒரு அசலேஷனாக இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, விஜய் வந்து ரொம்ப குறுகிய காலத்தில் அந்த படத்தை எடுத்து கொடுக்கன்றாரு. அது சங்கர் வந்து குறுகிய காலத்தில். அட்லி பேட்டி பார்க்கும்பொழுது அவர் சொல்கிற விஷயம் என்ன, ஷாருக் கானும் விஜயும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு. நம்ம ஏற்கனவே என் சேனல்லே நான் இதை வந்து பேசியிருக்கிறேன். நான் வந்து 69வது படம் அப்படியேப்பட்ட ஒரு படமாக அமையும். ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அது ஜவானில் தான் வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கும் பொழுது ஷாருக் கானும் விஜய் மீட் பண்ணிக்கும் போது ஷாருக் கான் ஓகே அப்படின்ட்டாரு. விஜய் கிட்ட கேட்கறது செயலுப்பா, அதனால் நான் ஓகேப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னது வந்து பெரிய ஒரு.
அட்லி அவர்கள் வந்து அந்த ஹாலிவுட்லேருந்து வந்த கால் அது வந்து உண்மைதான் அப்படிங்கிறாங்க. அது எப்படி சார் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்தது?
ஆமாம், இங்கே இவர் இந்த படங்கள் ஜவானில் ஒரு பணிபுரிந்த ஒரு டெக்னீஷியன்ஸ் வந்து ஹாலிவுட்டை சேர்ந்தவர் அவர் வந்து அவர் போய் எங்கள் அட்லியோடைய அருமை பெருமைகள்லாம் சொல்லியிருக்கார். வந்து அது குறிப்பாக தெரியும் இல்லைங்களா, வந்து நீங்கள் என்ன தான் ஹாலிவுட்.
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட senior journalist cheyyaru balu sir தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அட்லி அவர்கள் ஜவான் மாதிரி ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு அப்புறமா அட்லியோட அடுத்த படம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதா ரசிகர்களிடையே பெரும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதுவும் மெயினாக தளபதி விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் தான் ஓகே ஒன்ஸ் அகெயின் விஜய் கூட தான் இணைவார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ தளபதி 68க்கு அப்புறமா 69 atlee vijay காம்பினேஷன் நம்ம எதிர்பார்க்கலாமா? என்ன நிலவரத்தில் போயிட்டு இருக்கு இப்போ?
இல்லை, இன்றைக்கி வந்து ஒரு டாப் 10 இல்லைன்னா டாப் 5 டைரக்டர் லிஸ்ட்டில் வந்து ஏறக்குறைய அட்லி வந்துட்டார். ஏறக்குறைய வந்துட்டார். அவருடைய சமீபத்திய பேட்டி கூட ஒன்று பார்த்துருந்தேன். பார்த்தேன். அதில் வந்து குறிப்பாக அவர் மீது தொடர்ந்து வைக்கப்பட விமர்சனம் என்னென்னா, இந்த படத்துலேருந்து அதை உருவிட்டார், அதை காப்பி அடிச்சிட்டார், இதுலேருந்து சத்திரியனை தூக்கி தூக்கி இந்த படம் பண்ணிட்டார், மௌன ராகத்தை தூக்கி வந்து அந்த படமாக பண்ணிட்டாருன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்து அதுக்கு ஒரு நேரடியாக ஒரு பதிலே சொல்லிட்டார். நான் யாரும் எதையும் காப்பி அடிக்கலை, நான் இன்ஸ்பயர் ஆகி எடுத்தேன் அப்படின்ட்டு சொல்லி முடிச்சிட்டார். ஆனாலும் வந்து இந்த சர்ச்சை இருக்கும் பொழுது நீங்கள் ஜவானே அப்படி தான் நானே கூட விமர்சனம் பண்ணியிருந்தேன். ஒரு 5 படத்தை உல்டா பண்ணி ஒரு படத்தை எடுத்துட்டாருன்னு பார்த்திங்கன்னா அந்த படம் 1100 கோடி கலெக்ட் பண்ணி ஒரு முக்கியமான படமாக மாறுது. அது அட்லி மட்டும் காரணம் இல்லை, ஷாருக் கானும் ஒரு மிகப்பெரிய காரணம். அதை தாண்டி அந்த கதையை வந்து நார்த் இந்தியாவில் கொண்டாடி தீர்த்துட்டார்கள். நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ அட்லி யாரை வைத்து படம் பண்ண போகிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பாலிவுட்லேயே அவருக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் ஒரு பக்கம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா விஜயோடைய ஆஸ்தான தம்பி அவர். எங்கே போனாலும் வந்து விஜய் அண்ணா விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு இப்படி உருகிடுவார். நம்மளோட தளபதி 69வது படம் அட்லியோட இயக்கத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை ஒரு தரப்புல வந்து 68ஓட ஒரு தற்காலிக ஓய்வு எடுத்துக்கிறாரு அரசியலுக்காக வந்து.
அவரோட அரசியல்.
ஏன்னா அடுத்து வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தல், அதை அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தல், விஜயோடைய அதிக எதிர்பார்ப்பு அவருடைய டார்கெட் வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் தான். இப்படி இருக்கிறதுனால 68 வெங்கட் பிரபு படத்தோடு அவர் வந்து ஒரு பிரேக் விட்டுருவாருன்னு. ஆனாலும் வந்து ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் கூட நான் பேசியிருந்தேன். 69வது படம் சங்கர் இயக்கத்தில் விஜய் நடிக்கிற மாதிரியான இன்னும் ஒரு முழுமையான ஒரு கட்டத்தை வந்து முடியல வந்து அது அது ஒரு அசோலேஷனாக இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, விஜய் வந்து ரொம்ப குறுகிய காலத்தில் அந்த படத்தை எடுத்து கொடுக்கன்றாரு. அது சங்கர் வந்து குறுகிய காலத்தில் ஒரு குறும்படம் கூட எடுத்து கொடுக்க மாட்டார். அது வேறு விஷயம். அதனால் இந்த பேச்சுவார்த்தை அது ஒரு வேளை அது வந்து ட்ராப் ஆனாலும் ஆகலாம். திரும்ப அட்லி பேட்டி பார்க்கும் பொழுது அவர் சொல்கிற விஷயம் என்ன, ஷாருக் கானும் விஜயும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு. நம்ம ஏற்கனவே என் சேனல்லேயே நான் இதை வந்து பேசியிருக்கிறேன். நான் வந்து 69வது படம் அப்படியேப்பட்ட ஒரு படமாக அமையும். ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அது ஜப்பானில் தான் வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கும் பொழுது ஷாருக் கானும் விஜய் மீட் பண்ணிக்கும் போது ஷாருக் கான் ஓகே அப்படின்ட்டாரு. விஜய் கிட்ட கேட்குறது செயலுப்பா, அதனால் நான் ஓகேப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னது வந்து பெரிய உற்சாகம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பக்கம் அது இருக்குது. மேபி நடந்தாலும் நடக்கலாம். ஏன்னா அட்லி மாதிரியான இயக்குநர்கள் விஜயை மிக சரியாக புரிந்து கொண்ட ஒரு இயக்குனர் வந்து எப்படி ஒரு ரஜினிக்கு ஒரு ராஜசேகர், எஸ்பி முத்துராமன் அப்படியோ அட்லிக்கு வந்து ஒரு விஜய். அது காரணம் என்னென்னா, இந்த ஹீரோவை வைத்து எப்படியெல்லாம் நம்ம எடுக்க முடியும், அவர் எந்த இடத்துலாம் வந்து கரெக்டாக இதுவாக இருப்பாங்க, அவங்க எந்த இடத்துல டென்ஷன் ஆவாங்க, அவங்கள எப்படி சரியாக ஹேண்டில் பண்ணணும், அதெல்லாம் ஒரு சில இயக்குநர்களுக்கு மட்டும்தான் வரும். அதனால் தளபதி 69 அதிகப்படியாக ஷாருக் கானும் விஜயும் சேர்ந்து பண்ணக்கூடிய படமாக இருக்கும்.
ஓகே சார், நீங்கள் இப்போ இந்த இன்டர்வியூ பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது, அதாவது கோபிநாத் அவர்களுடைய அந்த நேர்காணலில் சொல்லும் போது அட்லி அவர்கள் வந்து அந்த ஹாலிவுட்லேருந்து வந்த கால் அது வந்து உண்மைதான் அப்படிங்கிறாங்க. அது எப்படி சார் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்தது?
ஆமாம், இங்கே இவர் இந்த படங்கள் ஜப்பானில் ஒரு பணிபுரிந்த ஒரு டெக்னீஷியன்ஸ் வந்து ஹாலிவுட்டை சேர்ந்தவர் அவர் வந்து அவர் போய் எங்கள் அட்லியோடைய அருமை பெருமைகள்லாம் சொல்லியிருக்கார் வந்து. அது குறிப்பாக தெரியும் இல்லைங்களா வந்து நீங்கள் என்ன தான் ஹாலிவுட் டைரக்டர்ஸ் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசுக்கு மேலே தான் டைரக்டராகவே மாறுவாங்க. அவங்க டைரக்டர் ஆவாங்க வந்து ஹிட் கொடுக்குறதுக்கே அவங்க வந்து 58, 56, 57, 59 வயசு ஆகிடும் வந்து. நீங்கள் அதே போல் பாலிவுட்டில் இந்த சவுத் இண்டியன் சினிமா, இந்த சவுத் இண்டியன் டெக்னீஷியன்ஸ் மேலே ஒரு பெரிய கிரேஸ் இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அவங்க முதல் ஷாட்டே 11 மணிக்கு தான் வைப்பாங்க காலையில். நம்ம ஆளுங்க தான் தூக்கி வெடிகாலமே கேமரா எடுத்து போய் வச்சுருவாங்க. சன்ரைஸ் எடுத்தே ஆகணுன்ற ஒரு இதில் வந்துடுவாங்க. நம்ம ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வெடிகாலம் 5 மணிக்கு கேமரா வைக்கிறாங்களா, 4 மணிக்கெலாம் நாங்கள் வித் மேக்கப்போடு இருப்போம், உங்களுக்கு நாங்களும் சளைச்சவங்க இல்லைன்ட்டு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் நம்ம டெக்னீஷியன்ஸை பாலிவுட்டில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு தான் ஹாலிவுட்லேருந்து இவருக்கு வந்து ஒரு அழைப்பு வந்ததாக ஒரு விஷயம் சொன்னார். உண்மையிலேயே ஒரு தமிழனா ஜவான் படத்தை போய் இவ்வளோ இட்டு அடித்தது ஒரு பெருமையான ஒரு விஷயம். ஷாருக் கானை வச்சு ஒரு வேளை ஹாலிவுட்டுக்கு போகிறார் அப்படின்னா உண்மையிலே தமிழர்கள் அத்தனை பேருக்கும் வந்து ஒரு கிடைத்த ஒரு பெரிய பெருமை தான் வந்து அது.
ஓகே சார், நம்மளோட இப்போ இந்த விஜய் 69, அதான் நம்ம தளபதி 69, சப்போஸ் அது நடக்காமல் அட்லியோட அந்த கூட்டணி இல்லாமல் விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் அந்த ஒர்க்குக்கு அதிகமாக போயிட்டார்னா கமலும் ஷாருக் கானும் இணைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாஸில் ஒரு மெசேஜ் போயிட்டு இருக்குது. கமல் எப்படி சார் இந்த மாதிரி மல்டி ஸ்டார் மூவிக்கு ஒத்துப்பார்? ஆனால் இப்போ வந்து அந்த pan India movie, multi star movie அப்படிங்கிறது தமிழ் சினிமாவில் ரொம்ப பெருசாக வந்துக்கிட்டே இருக்குது, லைன் பை லைனாக எல்லாமே. இப்போ விக்ரம்லேருந்து ஸ்டார்ட் ஆகி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் ஹிட்டான படங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் அட்லியோட டைரக்ஷனில் கமல் மற்றும் ஷாருக் கான் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது ஒன்றும் ஏன்னா இந்த மல்டி ஸ்டார் அப்புறமா வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பேன் இண்டியா படங்கள், இங்கே அவருடைய ஹேராமே எடுத்துங்க, அதில் ஷாருக் கான் வந்து ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருப்பார். அதில் மல்டி ஸ்டார்ஸ் அத்தனை பேரும் உள்ளே இருப்பாங்க. அது ஹேராமுடைய இந்தியா முழுக்க தெரிய காரணம் அதுதான். ஏன்னா அவரே கொண்டு வந்துட்டார் பேன் இண்டியா படத்தை, எப்போ வந்து கொண்டு வந்துட்டார்.
ஆமாம்,
ஆளவன் தான் அப்படியேப்பட்ட ஒரு படமாக தான் இருந்தது வந்து. ஆனால் கண்டிப்பாக இது பண்ணார். இப்போ அட்லி இயக்குவாரா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே இருக்குது. நிறுத்ததுக்கு காரணம் என்னென்னா, இந்த விமர்சனம் போய்கிட்டே இருக்குது வந்து. அவருடைய மெர்சல் படத்தை பார்த்துட்டு தான்
அதுதான் சார் கேட்க வந்துட்டு இருந்தேன். ஏன்னா கமல் ஆல்ரெடி அதை ஒரு மேடையில் சொல்லியிருக்காரு மெர்சலோட ரிசீவ்.
மெர்சல் சொல்லவே இல்லை. அவர் வந்து மெர்சல் படத்தை பார்த்துட்டு அவரை கூப்பிட்டு பாராட்டினார். பாராட்டினா அந்த ஸ்டில்லுக்கு பேக் ட்ராப்பில் வந்து அபூர்வ சகோதரர் படத்தோடைய போஸ்டர் இருக்கும் வந்து. இதை வந்து என்னென்னா மொக்க குலைக்கிறதுன்னு வாங்க வந்து, ஒருத்தன் நாசுக்காக மொக்க குலைக்கிறது வந்து நீ இதுக்கு அப்படின்ற அளவுக்கு வந்து. ஆனால் அதெல்லாம் கமல் தூக்கி போட்டுருவார் வந்து. எந்த குதிரை ஓடுதோ அந்த குதிரை மேலே சவாரி பண்ணுவோம், அதெல்லாம் வேறு விஷயம் அப்படின்னு. அட்லியும் புத்திசாலியான ஒரு இயக்குனர். நாம் லைம் லைட்டில் இருக்கணும், யார் பெரிய ஹீரோ அவங்கள வச்சு படம் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு இதுவாகிடும். எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, கமல் ஒரு பக்கம் ராஜ்கமல் பிலிம்ஸில் தொடர்ந்து ப்ரொடக்ஷன் போயிட்டே இருக்குது வந்து. SK 21, str 48, அப்புறம் லைனப்பில் ஒரு 2 கதைகள் இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 ஏறக்குறைய முடிஞ்சிச்சு, இந்தியன் 3க்கு ரெடி ஆகிட்டு இருக்காருன்ற மாதிரி வருது. ஹெச் வினோத்தோடைய படம், அப்புறம் வந்து தக் லைஃப் இதெல்லாம் இருக்குது.
ஆமாம்,
இது தவிர பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 பேர்கிட்ட வெற்றிமாறன்கிட்டலாம் கதை கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்லாம் போயிட்டுருக்கு. இதற்கு இடையில் கமலஹாசன் ஷாருக் கான் இணையிறாங்க அப்படின்னா ஷாருக் கானுக்கு அடுத்தடுத்து கமிட்மெண்ட்டில் இருக்கும். அவர் எப்படி கால் ஷீட் கொடுப்பாரு, இதை எப்படி டிசைன் பண்ண போகிறார் அட்லி, அட்லியோடைய கதை வந்து கமல் ஒத்துக்கணும். ஒரு சமயம் கமலுடைய கதையை அட்லி பண்ண போகிறாரா, ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் இருக்குது. நான் அதே வேளையில் கமலஹாசன் ஷாருக் கான் இணையிறாங்க அப்படின்னு வந்து நீங்கள் ஹேராமை தாண்டிய வேற ஒரு கதைக்களமாக தான் அது இருக்கும். அது புது விஷயமாக இருக்கும். அதுதான் ஒரு ரியல் பேன் இண்டியா படமாக இருக்கும். அது எப்படி அடுத்த மூமெண்ட்டில் போகுது, இல்லைன்னா அடுத்த அப்டேட் எப்படி வருதுன்னு பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம
ஓகே சார். நம்ம இப்போ இந்த கமல் அப்படி அந்த மெர்சல் நீங்கள் சொன்னனாலே எனக்கு ஞாபகம் வருது. அந்த நேர்காணலில் வந்து அட்லி அவர்கள் சொன்னாங்க, நான் வந்து காப்பியெல்லாம் எதுவும் அடிக்கலைங்க, நான் பெரும்பாலும் காப்பியெல்லாம் எதுவும் அடிக்க மாட்டேன், என்னோட திரைக்கதை என்றைக்குமே புதுசாக இருக்கும், அதனால தான் அந்த படம் ரீச் ஆகுது அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவர் காப்பியே அடிக்கல அப்படிங்கிறாரு.
காப்பி அடித்தா யார் காப்பி அடிச்சுன்னு ஒத்துப்பாங்க வந்து, யார் தான் சொல்லுவாங்க வந்து, சொல்லவே மாட்டாங்க. ஆனால் இதை தாண்டி இன்றைக்கி இருக்கிற 2K kids அதி புத்திசாலிகள். அவங்கள நீங்கள் எந்த விதத்தில் ஏமாற்றவே முடியாது வந்து. அதற்கு காரணம் என்னென்னா, உலக படங்கள் முழுக்க வந்து உள்ளங்கையில் இன்றைக்கி உட்காந்துடுச்சு. இன்றைக்கி வந்து என்னென்ன படம் எங்கேருந்து எடுத்து எப்படி எப்படிலாம் வந்து கையாளப்படுகிறது அப்படின்றது வந்து சர்வசாதாரணமாக அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கிறானுங்க. அதுக்கு ஒரு சமீபத்திய உதாரணம் சொல்லணும்னா, லியோ படத்துலேருந்து நம்ம அனிருத் ஒரு பாட்டு அடித்தார் வந்து ஆர்டினரி பர்சன் சாங்கை.
அந்த சாங்கு.
இவருக்கு நாம் எங்கேருந்தோ இப்போ ஹாலிவுட்லேயோ யூரோப்லேயோ வேறு எங்கேயாவது எடுத்துருந்தா ரைட்டுன்னு சொல்லிடலாம். இது யார் கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு ஒன்று அந்த மியூசிக் டைரக்டருடைய இன்ஸ்டாவுக்கே போய் எப்பா அவன் தமிழ்லேருந்து ஒருத்தன் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி அவங்க வந்து நம்ம ஆளுங்க போய் போட்டு கொடுத்துட்டாங்க.
அதுவும் அந்த ஃபுல்லாக பின்கோடு அட்ரஸ் எல்லாம் சேர்த்து வரும்போது அனிருத் தான் லியோ படம் தான் ஃபுல்லு அட்ரஸையும் கொடுத்துட்டாங்க.
ஃபுல் அட்ரஸையும் கொடுத்து அடித்து நொறுக்கிட்டு வந்துட்டாங்க வந்து. அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆனால் வந்து இவர் வந்து அட்லி வந்து சொல்லிக்கலாம், நான் வந்து இன்ஸ்பயர் ஆகிட்டேங்க, காப்பி அடிக்கலை அப்படின்னு. நீங்கள் ராஜாராணி எடுங்க, மௌனராகம் தான் அதில் இருக்கும் வந்து, சத்ரியன், ஆமாம் திரி மூவி, இப்படியா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
தெரி மூவி.
இப்போ ஜவானில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 படத்தை எடுத்து அதில் கையாண்டிருக்கார். என்ன ஒன்றுனா, இன்றைக்கி ஒரு ஸ்க்ரீன் பிளேவை எப்படி கொடுத்தா அந்த மக்கள் கொண்டாடுவாங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை தெரிஞ்ச ஒரு டைரக்டர் வந்து அட்லி. சங்கர் கூட ஒரு பேட்டியில் சொல்லிகிட்டு இருப்பார், என் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது நான் வந்து அவரை இட்லி இட்லின்னு கூப்பிட்டு கிண்டல் பண்ணுவேன், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டார் அப்படின்னு. குறிப்பாக அதுதான், நீங்கள் என்ன விமர்சனம் வேணாலும் பண்ணீங்க, நான் என் வேலையில் தெளிவாக இருக்கிறேன். அது சில பேர்லாம் உண்டு, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, அதெல்லாம் ரியாக்ட் பண்ணவே மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா இந்த காரியம் பெருசாக வீரியம் பெருசான்னுவாங்க. இந்த அட்லி மாதிரி கேரக்டர் வந்து காரியம் தான் பெருசு. நீங்கள் பாருங்க, எந்திரன் படத்தினுடைய ஷூட்டிங் வந்து மும்பையில் நடக்குது. அங்கே ஒரு வீட்டு முன்னாடி என்னை நிற்க வச்சு ஒரு அசோசியேட் வந்து ஒரு ஸ்டில் எடுக்கிறாரு. இந்த பில்டிங் என்ன கட்டடம்னு கேட்குறேன், இதுதான் என் ஷாருக்கான் வீடுன்னு சொல்கிறாங்க. ஒரு 9 வருஷம் கழித்து அந்த வீடு வந்து அந்த வீட்டுடைய கதவு எனக்கு வந்து கதவை திறக்குது கதை சொல்கிறதுக்கு. அப்படியாப்பட்ட ஒரு வளர்ச்சி வந்து ஒரு இடத்த அடையிறாருன்னா அது திறமையும் கொஞ்சம் இருக்குது. என்னதான் நம்ம காப்பின்னு சொன்னாலும் ஏதோ ஒரு வகையில் திறமை இருக்குது. அந்த திறமையை இப்போ உள்ள அந்த ஸ்டார் வேல்யூ உள்ள அந்த ஹீரோக்கள் பயன்படுத்திக்கிறாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது நீங்கள் வந்து காப்பி அடிச்சுன்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க வந்து, அவருக்கே தெரியும். அதை தாண்டி நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு. இப்போ ஒருவேளை கமலஹாசன் படத்துக்குள்ளே போகும்பொழுது அவர் போகிறார் அப்படின்னா, அவரே கூட தம்பி ஒரு 10 DVD இருக்குது, இதை பார்த்து ஒரு கதை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது வந்து. அதுக்குன்னா ரைட்டு கொடுங்கண்ணே நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு இன்னும் அவர் இறங்கிடுவார் களத்தில்.